வணக்கம், நான் உங்கள் மகிஷா ராஜன். இன்னைக்கு நம்ம ராஜன் கிச்சனில் ஒரு அருமையான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். என்னன்னா மண்டபம், நாங்கள் மண்ட கல்யாண மண்டபத்தில் என்ன ஸ்டைல் பண்ண போகிறோமோ அதே ஸ்டைலில் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு பத்து பேருக்கு புளிக்குழம்பு, வெண்டைக்காய் ஸ்பெஷல் கல்யாண வீட்டு புளிக்குழம்பு வைக்கிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு கடுகு தாளிக்கிறதுக்கு, வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, மல்லி, மிளகு, சீரகம், ரெண்டு துண்டு பெருங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, எள்ளு நாலு ஸ்பூன், கால் கிலோ சின்ன வெங்காயம், அரை கிலோ வெண்டைக்காய், ஒரு தேங்காய், தேவைக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, கல் உப்பு, தாளிக்கிறதுக்கு வரமிளகா, ஒரு மூணு தக்காளி, நல்ல பெரிய தக்காளி ஒரு மூணு தக்காளி வச்சுருக்கிறேன், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள். இது பூண்டு லேசாக இடித்து வச்சுருக்கிறேன், நசுக்கி வச்சுருக்கிறேன். முழுசாக போட வேண்டாம், கொஞ்சம் நசுக்கி போட்டால் அந்த மணம் நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன். இந்த புளிக்குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் வந்து இதில் இரநூறு மில்லி வச்சுருக்கிறேன். பத்து பேருக்குள்ள புளிக்குழம்பு, அதுக்கு இரநூறு மில்லி நல்லெண்ணெய் வச்சுருக்கிறோம். வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணி நம்ம ரெண்டு ஒரு வெண்டைக்காயை சின்னதாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணுங்கள், பெருசாக இருந்தால் மூணாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது அந்த புளிக்குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்துட்டோம். இப்போ அந்த வெண்டைக்காயை வத எண்ணெயில் நாங்கள் எடுத்து பொரித்து போடுவோம். என்னென்னா கொஞ்சம் பொரிச்சிட்டோம்னா, இப்போ எங்களுக்குன்னா நிறைய நாங்கள் வைக்கிறதுனால கொஞ்சம் பொரித்து போடுவோம். பொரித்து போட்டால் உடையாமல் வரும். வேக வச்சோ எண்ணெய் சட்டியில் வதக்கி போட்டாலே கொஞ்சம் உடையும். பொரிச்சிட்டோம்னா உடையாது. அதனால் நாங்கள் எப்போவுமே எண்ணெயில் பொரித்து போடுவோம். இப்போ அந்த எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சட்டி வச்சுருக்கிறேன். வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்ற போகிறேன். நம்ம வெண்டைக்காய் பொரிக்கிறதுக்கு ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கிறேன். குழம்புக்கு மட்டுமே நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய் ஊற்றுவோம். இப்போ அடுப்பை தேய்ப்போம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கழுவி ரெண்டாக வெட்டி, ரெண்டா மூணு துண்டாக வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காயை பொரிக்கிறோம். அப்படியே கொட்டிடாதீங்க, தண்ணி இருக்கும். இப்போ வெண்டைக்காய் இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும், ரொம்ப பொரிக்கக்கூடாது. இந்த மாதிரி அறுபது பர்சன்ட் வெந்தால் போதும்.
அந்த வெண்டைக்காய் உள்ள எண்ணெயில் போட்டோன்னே முறை வரும். அந்த முறை அடங்கணுன்னே எடுத்துடலாம். அதான் எண்பது பர்சன்ட் வேக்காடு. இப்போ எண்பது பர்சன்ட் வேக்காடு வந்தாச்சு. வெண்டைக்காய் எடுத்துட்டோம். இப்போ வெண்டைக்காயை பொரிச்சு எடுத்துட்டோம். அந்த புளிக்குழம்புக்கு மசாலா வதக்கணும். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு பத்து பேருக்கு வர ஒரு ரெண்டு விரல் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வெந்தயம், மல்லித்தூள் போடுவோம், மல்லியும் போடுவோம். அந்த மல்லி கொஞ்சம் எண்ணெயில் பொரிஞ்சதுன்னா செம்மையாக இருக்கும். அந்த மல்லித்தூளோட வாசம் நல்லாயிருக்கும். அதே அளவுக்கு குருமிளகு போடுறேன். அதே அளவுக்கு சீரகம் போடுறேன். எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ரெண்டு பெருங்காயம், ஒரு பீஸ் பெருங்காயம், அதாவது வந்து பெரிய பீஸாக ஒரு பீஸு. கால் கிலோ சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். பாதி சின்ன வெங்காயம் இப்போ போடுறோம். வெங்காயம் கால் கிலோ வெங்காயத்தில் பாதி போட்டிருக்கிறேன், பாதி மிச்சம் வச்சுருக்கிறோம். ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன், சின்ன காய் ஒரு காய், அதாவது வந்து ஒரு பத்து பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சின்ன தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் போடுறோம். ஒரு ரெண்டு பீஸ் கருவேப்பிலை போடுறேன். அந்த மசாலா நல்லா வாசமாக வர்றதுக்காக. ஆப்பிள் தக்காளி ஒரு மூணு தக்காளி வச்சுருக்கேன். அந்த மாதிரி சைஸில் ஒரு மூணு தக்காளி. இது ரெண்டு ரெண்டா ரெண்டாவோ மூணாவோ பொளந்து போட்டுடலாம். ஒரு மூணு தக்காளி பொளந்து போட்டோம். கொஞ்சம் தக்காளி லைட்டாக தோல் சுருள்ற அளவுக்கு வதக்கினா போதும். இதை அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி அரைக்க கொடுத்து அரைக்க கொடுத்துருக்குறேன். அடுத்தாப்புல கருப்பு எள்ளு, அது லேசாக லைட்டாக இளம் சூட்டில் லேசாக பொரித்து எடுக்கணும். அந்த எள்ளு அந்த சின்ன வெங்காயம் கூட அரைச்சி அந்த புளிக்குழம்பு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் எள்ளு போடுவோம் மண்டபத்தில், வீட்டில் போட மாட்டாங்க. இளம் சூட்டில் லேசாக வச்சா போதும், லைட்டாக வெடித்தா போதும். பொடிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், அந்த மாதிரி பொடியும். பொடியும் போது அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பொடியுதா? இந்த மாதிரி பொடியானும். அப்போ தான் அந்த எள்ளோட மனம் நல்லாயிருக்கும் அந்த குழம்புல.
தேங்காய் தக்காளி அரைக்க கொடுத்த விழுது கூட இதையும் சேர்த்து அரைக்கணும். இப்போ அரைக்க போட்டுடலாம். மசாலா அரைச்சி வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஒரு இரநூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். இது வந்து செக்கெண்ணெய். செக்கெண்ணெய் ஊற்றினா தான் அந்த குழம்பு ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு இரநூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா புளிக்குழம்பு கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். அந்த எல்லோ குழம்போட மணம், அந்த எண்ணெயோட மணமும் செமையாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயுது. காயிட்டு காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு போடுறோம். கொஞ்சோட வெந்தயம். வெந்தயம் தாளிக்கிறதா கண்டிப்பாக வெந்தயம் தாளி போடணும் புளிக்குழம்பு இருந்தால். வெந்தயம் ரொம்ப முருகிடக்கூடாது. அடுப்பு ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை போட்டதும் நாலு வரமிளகா போடுறோம். நாலு வரமிளகா போட்டு கொஞ்சம் பலூன் மாதிரி உப்பானும். உப்போனே வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். இப்போ அந்த குழம்போட வாசம், நல்லெண்ணோட வாசம் மணமணம் வரும். இப்போ வெங்காயம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. ஒரு ரெண்டு முழு பூண்டு, ஒரு சின்ன சைஸில் பூண்டு, ரெண்டு பூண்டு பல் எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன், அதை போடுறோம். லேசாக தட்டி வைங்க, அப்போ தான் அந்த பூண்டோட மணம் நல்லாயிருக்கும். ஒரு நாலு பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா சும்மா முழுசாக போட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டோன்னு ஒரு கலக்கு கலக்கிட்டு இதில் நாலு டீஸ்பூன் மிளகாத்தூள் இருக்குது. ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கிறோம். காரம் பத்தெல்லாம் ரெண்டாக போட்டுக்கலாம். நாலு டீஸ்பூன் ம மல்லித்தூள் இருக்குது. ஏற்கனவே மல்லி போட்டிருக்கோம், அதனால் மூணு டீஸ்பூன் போடுறோம். ஒரு கலக்கு கலக்கிட்டு புளி ஊற்றுறோம். புளி ஊற்றிட்டோம். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போடுறோம். பாதி போடுங்க உப்பு. அதுக்கப்புறம் பத்தெல்லாம் போட்டுக்கலாம். அந்த மேலே எண்ணெய் மிதக்கும் போது நல்லாயிருக்கும். அந்த குழம்பு பார்க்கும்போது சாப்பிட தோணும். பச்சை மிளகா அப்படி முழுசாக இருந்தால் போதும். பச்சை மிளகா அதோட பச்சை மிளகா ஒரு ஃப்ளேவர் அப்படி இருக்கும் சாப்பிட்ற குழம்புல. புளி குழம்புல சாப்பிடணும்னா அது அதுக்காக தான் பச்சை மிளகா போடுறது. இப்போ குழம்பு நல்லா புளி வெந்துருச்சு. இதளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வெந்தால் போதும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஊற்றினா ஊற்றிக்கலாம். இதோ அரைச்சி வச்சுருக்க மசாலா நைஸாக வந்திருக்குது, இதை ஊற்றுறோம்.
குழம்பு இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் போதும். தண்ணி மாதிரி கொஞ்சம் லூஸாக வச்சுக்கிங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்துச்சுன்னா அந்த புளியும் வெந்துடும், மசாலா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் சும்மா அப்படியே தக்காளி பழம் அப்படியே தலை தலைன்னு அல்வா மாதிரி இருக்கும் அந்த புளி குழம்பு சாப்பிட்றதுக்கு. ஆ கொஞ்ச நேரம் ஆகட்டு காமிக்கிறேன். இப்போ அந்த மாதிரி இதில் வச்சுக்கிங்க. இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ கொஞ்சம் நல்லா கொதித்து குழம்பு நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த குழம்பு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே தக தகன்னு எண்ணெயோடு இந்த மாதிரி இருக்கான குழம்பு. பூண்டெல்லாம் அப்படியே. இந்த டைமில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற வெண்டைக்காயை போடுறோம். இந்த வெண்டைக்காய் இந்த டைமில் போட்டோம்னா ஒரு கொதி கொதிச்சுன்னா அப்படியே வெந்துடும், முழுசாக இருக்கும். இப்போ ஒரு கொதி கொதிக்குது. நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டோடனே அவன் தலை மேலே கொஞ்சம் மல்லித்தலையை போடுறோம். இப்போது குழம்பு செம்மையாக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது புளிக்குழம்புன்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு அப்படி இருக்கும். இதோட மணமே அப்படி இருக்கும். ச அப்படி குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது அந்த மணம் அப்படி இருக்கணும், சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்குது. போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு அருமையான மண்டப ஸ்டைல், கல்யாண வீட்டு ஸ்டைல் புளிக்குழம்பு வச்சுருக்கிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பார்த்து செஞ்சு சாப்பிட்டு இதே மாதிரி நான் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. நன்றி, வணக்கம். மைசா ராஜன்.